இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை கோவிலிலே, எருசலேம் தேவாலயத்திலே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட, கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அந்த விழாவை இன்றைக்கு தாய் திருச்சபையானது கொண்டாடுகிறது. இயேசப்பா கோவிலிலே காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட விழா. சகோதரர்களே, ஒரு குடும்பத் தலைவர் என்ன பண்ணாராம், தினமும் அவர் வேலைக்கு போகின்ற பொழுது அந்த பிள்ளைகளை, அவங்களுடைய குழந்தைகள், மனைவி எல்லாரையும் வரைய நிற்க வச்சு இவர் வீட்டுக்கு வெளியே போயிட்டு அந்த வீடுகள் மேலே இல்லையா ஒரு சிறு ஜெபம் சொல்லிட்டு போவாராம். இதை அவர் வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். இந்த குட்டி பிள்ளைகளுக்கு, குழந்தைங்க தெரியும், குழந்தைங்க கேள்வி கேட்கும் இல்லையா, என்ன எதுக்குன்னு கேள்வி. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஒரு நாள் பொறுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பிள்ளைங்க அப்பாட்ட கேட்டாங்க, அப்பா என்னப்பா இது, தினமும் எங்களெல்லாம் கும்பலாக நிற்க வச்சு நீங்கள் ஜெபம் சொல்லிட்டு போகிறீங்க, அதுவும் ஆஃபீஸுக்கு டைம் ஆகிடும், போகிற சில டைம் ஆகிடும், அவசரமாக போவீங்க, அப்பா கூட என்ன பண்ணுறீங்க, எங்கெல்லாம் ஒன்றா கூட்டி வச்சு ஜெபம் சொல்லிட்டு போகிறீங்க, என்ன சொன்னால் ஜெபம் சொல்கிறீங்கப்பா அப்படின்னு பிள்ளைங்க கேட்டாங்க அப்பா கிட்ட. அப்போது அப்பா சொன்னாராம், இல்லைப்பா அப்பா நான் வேலைக்கு போகிறேன், நீங்கள் அம்மா பிள்ளைங்க தனியாக வீட்டில் இருக்கிறீங்க, உங்களையும் நம்முடைய வீட்டையும் எல்லாரும் வீட்டில் அனைத்து பொருட்கள் அனைத்தையுமே என்ன பண்ண நான் போயிட்டு வர வரைக்கும் ஆண்டவருடைய கையில் கொடுத்துட்டு போகிறேன். எதை அவர்கிட்ட ஒப்படைக்கிறோமோ பத்திரமா இருக்கும். நான் வர வரைக்கும் என்ன பண்ணுவார், உங்களை போகிற ஏசப்பா பத்திரமா பார்த்துக்குவார், அதான் எல்லாத்தையும் எடுத்து அவர் கையில் கொடுக்குறதுன்னு ஜெபம் சொல்லிட்டு போகிறேன் நானேன்னு சொன்னாரா. சகோதரர்களே, 100க்கு 100 உண்மை. கடவுளிடத்தில் கொடுக்கின்ற ஒன்றும் பைபிள் இருக்கு இல்லையா, உங்கள் செல்வத்தை விண்ணகத்தில் சேர்த்து வையுங்கள், அங்கு பூச்சி புழு துரு எதுவும் இருக்காது, பத்திரமா இருக்குன்னு சொல்லுவார். அதே போல கடவுளிடத்தில் அர்ப்பணமாக்கப்படும், கடவுளுக்கு காணிக்கையாக்கப்படும் அனைத்தும் இறை ஆசிர் பெற்று நிறைவாக இருக்கும் அவர்களிடத்தில். உண்மைதானே? அதுக்கு அழிவு என்பதே கிடையாது. அதற்கு முதல் மாதிரிகை இயேசப்பா. இயேசுவை அன்னை மரியாளும் சூசையப்பர் என்ன பண்றாங்க, தேவாலயத்தில் போயிட்டு குழந்தையை காணிக்கை ஆண்டவரை கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய பாரம்பரிய பழக்கம் ஒன்று இருக்கு. விடுதலை பயணம் 13ஆம் அதிகாரம் வாசிக்கிறோம் நாம. ஆண்டவர் யாவே ஆண்டவர் எகிப்தின் தலைப்பேர்களை அனைத்தையும் கொன்றொழித்து மக்களை காப்பாற்றி கொண்டு வருவார். அதன் நினைவாக என்ன சொல்லுவார், பைபிள் படிச்சு பாருங்க இருக்கும்.
இஸ்ராயல் மக்களிலே பிறக்கின்ற தலைப்பேர் தலட்சம் ஆண் குழந்தை அனைத்தும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் சொல்லி அங்கே பைபிள் இருக்கு பாருங்க, பார்ப்போம். ஆண்டு சொல்லுவார், தலட்சம் பிள்ளைகள் ஆண் குழந்தைகள் அனைத்தும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும். ஆண்டவருக்கு கொடுத்துடணும், கொடுத்துடணும், அவர் திருப்பி கேட்கக்கூடாது, கொடுத்துடணும். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை என்ன, அந்த குழந்தை கடவுளுக்கு காணிக்கா போயிடுச்சு. அப்ப பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தையை திருப்பி மீட்டுக் கொள்வதற்காக ஒரு அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒரு வேற ஏதாவது பொருளை கடவுளுக்கு கொடுத்து தன் பிள்ளையை வாங்கிக்குவாங்க. வசதி படைச்சவங்க பெரிய ஆடு மாடு கொடுப்பாங்க, பெரிய கொடுப்பாங்க. ஒன்றுமில்லாத ஏழை மக்களை பண்ணுவாங்க, 2 புறா குஞ்சுகளை கொடுத்து, அன்னை மாதம் தான் கொடுக்குறாங்க பாருங்க, 2 புறா குஞ்சுகளை கொடுத்து தன் பிள்ளையை திருப்பி வாங்கிக்கிறாங்க. நம்ம கோயிலில் புடவெல்லாம் காணிக்கை செலுத்துவோம் இல்லையா, காணிக்கையா செலுத்திடுவோம், அது கோயிலுக்கு உரிய பொருளாயிடும். அப்ப ஏழை விடுவாங்கல்ல, அப்போ தன் குறித்த பொருளை கொடுத்து திருப்பி அதை பெற்று மக்கள் திரும்பி வாங்கிக்குவாங்க. அது மக்கள் கொடுப்பாங்க, கடவுளுக்கு சொந்தமா போயிடும், திரும்பவும் சிறு ஒரு அன்பளிப்பு கொடுத்து திரும்ப வாங்கிக்குவாங்க. இதுதான் அப்போது நடந்தது. கடவுளுக்கு இயேசு எப்படி அர்ப்பணமாக்கப்பட்டாரோ, தந்தையுடைய ஆசி முழுவதும் இயேசப்பாவோட செயல்பட்டது. மரணம் வரை என்ன பண்ண, உயிர்ப்பு வரை சொல்லலாம், உயிர்ப்பு வரை தந்தையுடைய கரம் இயேசப்பா கிட்ட இருந்துச்சு, தந்தையுடைய வல்லமை இயேசப்பா கிட்ட நிறைவாக இருந்தது. ஏன்னா கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்று அழிவு வராது, அதை ஜெயிக்க முடியாது. அப்படித்தானே? சகோதரர்களை சிந்தித்து பார்ப்போம். நாமும் நாம் வாழும் இந்த நாட்களிலே நம்மையும் நம்முடையதையும் அப்படி சொல்லலாம், ரெண்டு வார்த்தை சொல்லலாம் இல்லையா? நம்மையும் நம்முடையதையும். நம்முடையது எதுவோ, நம்முடைய சிந்தனையும் சரிதான், எண்ணங்களையும் சரிதான் இல்லையா? பொருட்கள், பண்டம், பொருள் அனைத்தும் சரிதான். இன்னும் சொல்ல போனா நம்முடைய இன்பத்தையும் துன்பத்தையும் கூட ஆண்டவருக்கு காணிக்க அவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அனைத்திற்கும் ஆண்டவர் தீர்வினை கொடுப்பார். மனசு கஷ்டம்ப்பா, நான் எங்க போறது, யாருன்னு சொல்லி அழுறது, நேரம் ஆண்டவருக்கு போங்க. நற்கருணை பீடத்தில் உட்காருங்க. நற்கருணை ஆண்டவர் விட்டாங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் அவர் பாதத்தில் வச்சிருங்க, அதற்கான தீர்வை ஆண்டவர் கொடுப்பார். சகோதரர்களே, இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லி நிறைவு செய்கிறேன். அன்னை தெரசா மடத்துல என்ன பண்ணாங்க, அங்கே சில பேர் அன்னை தெரசா பற்றி வந்து சிலர் படிச்சுட்டு போவாங்க, சில வருவாங்க இல்லையா, சில சுற்றி பார்க்க வருவாங்க, சில வந்து அம்மாட்ட சில விஷயங்கள் கேட்டு அறிந்து கொள்ள சில நிறைய பேர் வழக்கம் உண்டாங்க. அதன்படி என்ன பண்ணாங்களாம், ஒரு கொஞ்சம் பேர் எதிர்பார்த்துட்டு அங்கே மதத்தில் உட்காந்துருக்குறாங்க.
10 பேர் வருவாங்க, உட்காந்துருக்குறாங்க. 10 பேருக்கான உணவுகளும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அன்றைக்கு 10 பேருக்கு மேலாக கூட்டம் அங்கே வர பிள்ளைகள் அம்மாட்ட அன்னை தெரசா பார்க்க பிளஸ்ஸிங் வாங்க வர்றாங்க. மதர் பார்க்குறாங்க, ஐயோ இவங்களாம் சாப்பாடு என்ன பண்ணுறது, திடீர்னு வந்து இவங்களை போன்னு சொல்ல முடியுமா, என்ன பண்ணுறது, ஒன்றும் செய்யலாம். அம்மா சொன்னாங்களா, வெயிட் பண்ணுங்க வரேன்னு சொன்னாங்களாம். நேராக போனாங்க. டபர்னாக்கிள் நட்புணை ஆண்டவர் முன்னாடி உட்காந்தாங்க. போயிட்டு, ஏசப்பா அங்கே பாருங்க வந்திருக்காங்க, 5000 பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்க இல்லையா, 7000 பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்களே, வந்திருக்காங்க, உங்ககிட்ட கொடுக்குறேன் இவங்களை, இந்தாங்க இவங்க அத்தனை பேரையும் உங்கள் பாத்திரம் ஒப்பு கொடுக்குறேன், இவங்க பசியை தீர்த்து அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்ட்டாங்க. அன்னை அம்மா சொல்லிட்டாங்களாம். சொல்லி முடித்த சில நாள்ல அங்கே இருக்கின்ற சுப்பீரியர் அந்த ஓடி வராங்க. அம்மா அம்மா அம்மா, என்னம்மாச்சு என்னம்மாச்சு, ஒருத்தர் வந்திருக்கார் வந்து பாருங்களேன் என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது ஒரு செல்வந்தர் வாசல்ல நிற்கிறாரு. என்னங்க ஐயா சொல்லுங்க ஐயா. ஒன்றும் இல்லைங்கம்மா, பக்கத்து தெருவில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா பிள்ளைகளுக்கும் நாங்கள் இன்றைக்கி சாப்பாடு கொடுக்குறது தான் நாங்கள் ஒரு பிளான் இருந்துச்சு. அதுக்கு நாங்கள் பாருங்கள் நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஸ்கூல் லீவ் விட்டாங்கம்மா, அவ்வளோ சாப்பாடும் கிடக்குது வீணாக போதுமா, நீங்கள் அந்த சாப்பாடு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா என்று அந்த செல்வந்த சாப்பாட்டு அந்த வேனோட நிற்கிறாராம் ரெடியா வாசல்ல. அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. எவ்வளோ மகிழ்ச்சி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். உன் கஷ்டத்தையும் கூட கடவுளை பாத்திர ஒப்பு கொடுத்தால், அவர் பாத்திர அர்ப்பணித்தால், அவருக்கு அவர் பாத்திரம் வச்சா அதற்கு ஆண்டவர் தீர்வு கொடுப்பார். இந்த அர்ப்பணை விட அப்படிப்பட்ட சகோதரர்களே, அனைத்தையும் ரெண்டே வார்த்தையில சொல்றேன் பாருங்க. நம்மையும் நம்முடையதையும் ஆண்டவர் பாத்திரம் காணிக்க அர்ப்பணிப்போம். அவர் பாத்திரம் ஒப்பு கொடுப்போம், அவர் அர்ப்பணம் செய்வோம். அனைத்திலிருந்தும் ஆண்டவர் நம்மை காபந்து செய்வார். சந்திப்போம்.